Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசமானது வருதுங்க. இந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் முருகனுக்குரிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூசத்திற்கு பிறகு முருகனுடைய அருளால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தைப்பூச திருநாளின் சிறப்புகளும் இந்த தைப்பூச நாளின் விரதங்களை எந்த மாதிரி முறைகளை இருக்கலாம் அப்படிங்கிறத தெரிந்துக்கோங்க. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. பொதுவாகவே தைப்பூசம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் முருகனுக்கு உகந்த நாள், அதே போல தெய்வ வழிபாட்டிற்கு ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தைப்பூச திருநாளில் முருகனை வழிபடுவது நம்மளுடைய வாழ்க்கையில பலவிதமான சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. தை 29ஆம் தேதி பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வருகிறது. இந்த நன்னாளில் விரதம் இருந்து முருகனை தரிசித்து முருகனுடைய வேலையும் சேர்த்து தரிசிக்கும் போது நமக்கு அதிகப்படியான மாற்றங்கள், அதிகப்படியான நன்மைகள் இதனால கிடைக்கலாம். அகிலம் தோன்றிய இந்த நாளையே தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுவதாக கூறப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் ஒரு தெய்வீக மாதமாக சொல்லலாம். இந்த தை மாதத்தில் தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடி வருகின்ற இந்த காரணத்தினால் இந்த தினத்தையே தைப்பூசமாக சொல்லலாம். அதே போல இந்த நன்னாளானது முருகனுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் மிகவும் சிறப்புடையதாக சொல்லலாம். பல சிறப்புகள் மிக்க இந்த தைப்பூச நாளன்று நீங்க விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பா நீங்க கேட்ட வரத்தை முருகன் அள்ளி கொடுப்பார் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லலாம். ஸோ உங்களால முடிந்தா இந்த தைப்பூச நாளன்று நீங்க விரதங்களை மேற்கொள்ளலாம். தை 29ஆம் தேதி காலையிலே பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த நாள் முழுவதுமே பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து நீங்க விரதங்களை மேற்கொள்ளலாம். விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பா விரதங்களை மேற்கொள்ளும் போது முருகனை மனதார தரிசித்து முழு நம்பிக்கையோடு வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நன்னாளில் காலை மதியம் என இருவேளையும் விரதம் இருப்பவர்கள் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதங்களை மேற்கொள்ளலாம். அதே போல மாலை நேரத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. முருகனை வழிபடக்கூடிய அதே சமயத்துல குறிப்பாக பார்த்தீங்கன்னா முருகனுடைய வேலையும் சேர்த்து வழிபட வேண்டும். முடிந்தால் பார்த்தீங்கன்னா காலை மாலை என இருவேளையும் நீங்க கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே முருக பக்தர்கள் பலர் இந்த தைப்பூச விரதத்தை எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி 48 நாட்கள் விரதம் இருப்பது வழக்கமாக கண்டிப்பா வைத்திருப்பாங்க. அதாவது மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வரை விரதம் இருப்பது வழக்கமாக கண்டிப்பா வைத்திருக்கார்கள்.
அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நன்னாளில் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இன்று வேலையும் வணங்குவது உங்களுக்கு மிகுந்த நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தைப்பூச நாளில் நீங்க வேலை வழிபடும் போது இதனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நீங்க குறிப்பாக வேலை வழிபடும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீய சக்திகள் கண்டிப்பா விலகி போகலாம். அதே போல உங்க வாழ்க்கையில தீய சக்திகளை அண்டாது அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்களுடைய வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் கண்டிப்பா பெருகலாம். இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஐதீகமாகவே சொல்லப்படுது. இந்த நன்னாளில் முருகனை மட்டும் தரிசிப்பது மட்டுமில்லாமல் குரு பகவானையும் சிவ பெருமானையும் வழிபடுவது மிகுந்த விசேஷமாக சொல்லப்படுது. ஸோ இந்த தைப்பூச திருநாளில் உங்களால் முடிந்தால் இந்த மாதிரி விரதங்களை கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த தைப்பூச நாளன்று நீங்க முருகன் ஆலயங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். ஸோ தைப்பூசம் அப்படின்னா என்னன்றதையும் தைப்பூச திருநாளில் எந்த மாதிரி முறைகளில் விரதங்களை இருக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு மகரம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மகர ராசியில உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் மற்றும் திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேர்களுக்கும் இந்த பலன்கள் கண்டிப்பா பொருந்தலாம். பொதுவாகவே மகர ராசி நேர்கள் எப்பொழுதுமே அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பினை நம்பக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பண தேவை அதிகரிக்கும். உங்களுடைய ராசிநாதன் சனியினுடைய சஞ்சாரத்தால் உங்களுக்கு வேலை ரீதியாக சில இடமாற்றங்கள் கூட ஏற்படலாம். அதே போல ஆடை அணிகலன் வாங்குவதன் மூலம் செலவுகள் கூட உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால வாகன யோகம் கூட உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப நாளா மகர ராசி நேயர்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் கண்டிப்பா இருந்திருக்கலாம். அந்த ஆசைகள் உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமா இந்த தைப்பூசத்திற்கு பிறகு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பா நடக்கலாம். அதே போல எதில் கையெழுத்து போடுவதா இருந்தாலும் அதுல முழுமையா படித்து கவனமா இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. எழுத்து வகையில எதிலும் சிக்காமல் பார்த்து கொள்வது இந்த காலகட்டத்தில் மகர ராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் மூலம் உங்களுக்கு சில பிரச்சனை சில சிக்கல்கள் கூட ஏற்படலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக அமையலாம். அதே போல தனஸ்தானத்தை ராசிநாதன் அலங்கரிக்கிறார். இதனால உங்களுடைய கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசி நேயர்களுக்கு பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையில் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்களுக்கு வீண் அலைச்சல் கூட உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்களாம். இதனால நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க.
பயனற்ற பயணங்கள் உங்களுக்கு அடிக்கடி உண்டாகும். பணி நிமித்தமாக வெளியூரில் தங்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். அதே போல மகர ராசி நேயர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதுங்க. ஏதாவது வாக்குவான்மையால் நீங்க அதிகமாக பேச்சை விடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். இதனால உங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க முற்றிலும் தவிர்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்களாம். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களில் நீங்க இந்த நேரத்தில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே மகர ராசி நேயர்கள் வாக்குவாதத்தை தவிர்ப்பது உங்களுக்கு முற்றிலும் நல்லதாக அமையலாம். உறவினர்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வதற்கு முன்னாடி ஆலோசனைகளை செய்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. மகர ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது பணவரத்து உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கலாம். வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். தோழிகளுடன் சுமூகமாக பேசி பழகுவது கொஞ்சம் உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததாக கலைத்துறையில இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு அதிக கவனம் இந்த காலகட்டத்தில் தேவைப்படலாம். பணவரத்து உங்களுக்கு திருப்தி தரும் வகையில இருக்கலாம். புதிய நண்பர்கள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பார்கள். இவர்கள் மூலம் உங்களுக்கு முன்னேற்றம் காண உதவிகள் கூட தகுந்த நேரத்தில் கிடைக்கலாம். அடுத்ததாக மகர ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையினர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது கொஞ்சம் உங்களுக்கு நல்லதுங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகள் கூட கிடைக்கலாம். பணம் சம்பாதிக்கும் திறமை உங்களுக்கு அதிகப்படும். இதுவரை உங்க வாழ்க்கையில தடைப்பட்டு வந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியலாம். எதிர்பார்த்த உதவிகள் தகுந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். மகர ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது கல்வியில் வேகம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல சக மாணவர்களுடன் நீங்க கொஞ்சம் சுமூகமாக அனுசரித்து போறது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ மாணவர்கள் இந்த காலகட்டம் முழுவதுமே கொஞ்சம் நிதானமாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் யோகம் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அதே போல மகர ராசி நேயர்கள் எந்த தெய்வத்தை வழிபடலாம், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நீங்க இந்த காலகட்டத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருக பெருமானை வழிபாடு செய்யலாம். அதே போல என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு சென்று மனதார ஒரு அர்ச்சனை செய்து தரிசனம் செய்யலாம். இந்த மாதிரி நீங்க கோவில் குளங்களுக்கு சென்றும் போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கூட கிடைக்கலாம். ஸோ மகர ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில சில மாற்றங்கள் உண்டாகலாம். ஸோ உங்களால முடிந்தா இந்த மாதிரி கோவில் குளங்களுக்கு சென்று வருவது நல்லதுங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு மகரம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மகர ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.